Chennai கேளம்பாக்கத்துக்கு அருகில் உள்ள காலவாக்கத்தில் அமைந்திருக்கிற சிவநாடார் கல்வி குழுமத்தில் இன்று நடைபெற்ற இரத்த தான முகாமில் Everest கட்டுமான கழகத்தின் சார்பாக அதில் உள்ள ஊழியர்கள் கலந்து கொண்டு இரத்த தானம் செய்தார்கள். இதை தாகூர் கல்வி குழுமம் மற்றும் மருத்துவக் கல்லூரி நிறுவனத்திலிருந்து வந்திருந்த எங்களுடைய சக ஊழியர்கள், சக மருத்துவர்கள், சக தோழர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்து இதில் எண்ணற்றோர் இரத்த தானம் செய்ததை மிக வரவேற்பது மட்டுமின்றி எங்கள் இது போன்ற முன்னெடுப்புகளை இந்த 53வது பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு இவர்கள் நடத்திய இந்த இரத்த தான விழா போல் என்றென்றும் தொடர்ந்து இதை முன்னெடுத்து நடத்த வேண்டும் என்று தாகூர் கல்வி குழுமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இரத்த தானம் செய்வதால் எண்ணற்ற பலன்கள் உங்களுக்கு ஏற்படுகிறது. உங்களிடமிருந்து எடுக்கப்படுகிற இந்த இரத்தம் ஒருவரை மாத்திரம் காப்பாற்றுவதல்ல, ஒரு யூனிட் ரத்தம் என்பது ஒரு 3 உயிர்களை காப்பாற்றக்கூடிய அளவிற்கு அது தனித்தனியாக பகுக்கப்பட்டு பகுப்பாய்வு செய்யப்பட்டு பல்வேறு விதமான நோய்களை தீர்க்கக்கூடிய வகையிலே அது உதவி புரிகிறது. எனவே நீங்கள் இந்த இரத்த தானத்தை எப்பொழுதும் முன்னெடுத்து நீங்கள் ஆர்வத்தோடு தொடர்ந்து இரத்த தானம் செய்ய முன்வர வேண்டும். அதன் மூலம் நம்முடைய இந்த மக்களுக்கான இந்த விழிப்புணர்ச்சியை நாம் எப்பொழுதும் ஊட்டி கொண்டிருக்க வேண்டும். ரத்தம் குறித்த சந்தேகங்களுக்கான விழிப்புணர்வு எப்பொழுதும் நம்மிடையே இருக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த 53வது பாதுகாப்பு வார விழாவிலே தாகூர் மருத்துவ கல்வி குழுமத்தின் சார்பாக நான் கேட்டுக்கொண்டு உங்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இன்று 53வது தேசிய பாதுகாப்பு வார விழாவை ஒட்டி காலவாக்கத்தில் அருகிலுள்ள Everest construction மற்றும் CBRE நிறுவனத்தினர் இணைந்து நடத்திய இலவச பொதுநல மருத்துவ முகாம் மற்றும் இரத்த தான முகாம் அங்கே நடைபெற்றது. அதிலே அநேக பணியாளர்கள் கலந்து கொண்டனர். அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் ரத்னமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை சார்பாக வந்திருந்து கேளம்பாக்கம் அருகிலுள்ள பயிற்சி மையத்தின் வழியாக நாங்கள் இங்கே இலவச மருத்துவ முகாம் நடத்தினோம். இதிலே 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். நிறைய ஊழியர்கள் இரத்த தானம் செய்தார்கள். அவர்களுக்கு எங்கள் ரத்னமங்கலம் தாகூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சார்பாகவும் கேளம்பாக்கம் பயிற்சி மையம் சார்பாகவும் என் நன்றியையும் வாழ்த்துதலையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். இன்று 53-வது தேசிய அளவிலான பாதுகாப்பு வார விழா கொண்டாடப்படுகிறது. இது எவ்ரி வருஷம் வருஷம் 4ஆந்தேதி மார்ச் 4லேருந்து மார்ச் 10 வரைக்கும் நம்ம வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இது எதுக்காக அப்படின்னா, ஓவராலாக இந்தியா மட்டும் இல்லை, ஆல் ஓவர் வேர்ல்டு. இது வந்து எதுக்காக செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒர்க்கர், அதாவது சைட்லேயும் சரி, construction சைட், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் சைட், எல்லா சைட்லேயும் ஒர்க்கருக்கான அவேர்னஸ், ஸோ அவங்களோட சேஃப்டி கல்ச்சரை எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, என்னென்ன வைலேஷன் நடக்குது, அந்த வைலேஷன்லாம் எப்படி நம்ம வந்து அவாய்ட் பண்ணலாம், ஸோ ஒர்க்கர் வந்து நம்ம எப்படி ப்ரொமோட் பண்ணுறோமோ அந்தளவுக்கு வந்து வைலேஷன்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். இதிலே பார்த்திங்கன்னா அன்சேஃப் ஆக்ட், அன்சேஃப் கண்டிஷன் வந்து நிறையா ஹியூஜ் அமௌண்ட் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நிறையா அமௌண்ட் வந்துச்சு. ஸோ இப்போ வர வர அப்கமிங் இயர்ஸ் வர வர என்னாச்சுன்னா, ஸோ நம்ம அந்த சேஃப்டி கல்ச்சரை ப்ரொமோட் பண்ணுறதுலையும் சேஃப்டி கல்ச்சரை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுலையும், ஸோ இந்த amount of unsafe act, unsafe condition, near miss வந்து நிறையா ரெடியூஸ் ஆயிருக்கு. ஒர்க்கரோட லைஃப்பும் நிறையா சேவ் பண்ணியிருக்கு இது வரைக்கும். ஸோ இந்த தேசிய வார விழா பொறுத்து பார்த்திங்கன்னா, நம்ம இந்த SSN project, SSN engineering காலேஜில் CBRE project பண்ணியிருக்கோம். ஸோ CBRE கான்ட்ராக்டில் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கான்ட்ராக்ட் இருக்காங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அப்கமிங் வர நாட்கள் என்னென்ன பண்ண போகிறோம்னா, ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா medicalcamp பண்ணியிருக்கோம், ரத்த தானம் பண்ணியிருக்கோம். next இது வந்து தாகூர் பேஸ் பண்ணி தாகூர் மெடிக்கல் காலேஜ் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அப்கமிங் டேஸில் என்ன பண்ண போகிறோம்னா, next ஒர்க்கரோட டிராயிங் காம்படிஷன், குவிஸ் ப்ரோக்ராம், அதுக்கப்புறம் டான்ஸிங், அதுக்கப்புறம் ட்ராமா, ஸ்ட்ரீட் ப்ளே, அதுக்கப்புறம் ஸ்லோகன். ஸோ இந்த மாதிரி அப்கமிங் டேஸில் வந்து நம்ம இதெல்லாம் கண்டக்ட் பண்ண பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதே இது ஃபைனல் இயர் ஃபைனல் டேஸ் பார்த்தீங்கன்னா 11th அன்றைக்கி வந்து நம்ம வந்து ஈவெண்ட் மினி ஒரு ஈவெண்ட் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். அதில் பார்த்தோம்னா அந்த காம்படிஷனில் கண்டக்ட் பண்ண எல்லாத்துக்குமே, வின் பண்ண எல்லாத்துக்குமே கிஃப்ட்டு, அதுக்கப்புறம் கிளைண்ட்டை இன்வைட் பண்ணி அவங்க மூலியம் கொடுக்குற கிஃப்ட்டு. அது மாதிரி லாஸ்ட் வீக் சாட்டர்டே பார்த்தோம்னா கான்ட்ராக்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் மேட்ச் கண்டக்ட் பண்ணோம். ஸோ அதில் டீம்ஸ் வந்து நிறைய பேர் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான கிஃப்ட்ஸ் இது வந்து லாஸ்ட் டே 11th அன்றைக்கி கண்டக்ட் பண்ண போகிறோம். இந்த நேஷ்னல் சேஃப்டி டே பார்த்தோம்னா CBRE எங்கெங்கே ஒர்க் பண்ணுறதோ எல்லா வேர்ல்டு வைடு, இங்கே இந்தியா மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேர்ல்டு வைடில் எங்கெங்கெல்லாம் CBRE ஒர்க் பண்ணுறதோ ஸோ அங்கே எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். அப்கமிங் இது வரைக்கும் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இனிமேல் பண்ணுவோம் CBREயில்.
மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள VIDIYALSEITHIKAL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.